Hello friends, welcome to ShaTinyvlog. காய் வாங்கிட்டு வர சொன்னால் ஆட்டு மாட்டுக்கு வாங்கிட்டு வர மாதிரி இப்படி வாங்கிட்டு வந்து தள்ளிட்டாங்க. சரி, இவனுங்கள்லாம் எப்பட்றா பிரிக்கிறதுன்னு ஃபஸ்ட்டு கீழே கொட்டினாவே பாதி பேர் பல விதமாக பிரிஞ்சு ஓடிடுவானுங்கன்னு சொல்லிட்டு கீழே கொட்டிட்டேன். ஒரு வழியாக ஒரு ஒருத்தனா தனித்தனியாக எடுத்து வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே இவனை குண்டாக தான் வாங்கிட்டு வருவாங்க. இவனை என்னமோ நீளமாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. குண்டாக இருந்தால் தான் அவன் வந்து நாட்டு சொரக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த முட்டைகோஸில் வந்து புழு இருக்குன்னு அம்மா சொல்லுவாங்க. நீங்கள் ஏதாவது பார்த்துருக்கீங்களா சொல்லுங்கள். இதுவரையிலும் நான் முட்டைகோஸில் புழு பார்த்ததே இல்லை. ஒரு வழியாக வந்து எடுத்து எடுத்து வைக்கலே இந்த பக்கம் நூக்கல் தலையன் வந்துட்டான். இந்த நூக்கல் தலையனை பிரித்து வச்சுட்டு இவனை வந்து எதில் போடலாம், பருப்பில் போடலாமா இல்லை gravy யாக வைக்கலாமான்னு யோசிச்சுட்டு இந்த பக்கம் வந்துட்டேன். யார் யாருக்கெல்லாம் நூக்கல் பிடிக்கணும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம செய்கிற தப்பெல்லாம் மறைக்கிற ஒரே ஆள் இவன் தாங்க. இவன் மட்டும் வரலின்னு வச்சிங்களேன் வேலையே ஓடாது. நம்ம என்ன தப்பு செஞ்சாலும் இவனை போட்டோம் அப்படின்னா எல்லாம் மறைஞ்சு போயிடும். கொத்தமல்லியும் புதினா ஒரு பக்கம் தள்ளிட்டு ஐயோ இவனுங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சு, இவனுங்களை எப்படா பிரிக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் யார் பீன்ஸையும் அவரைக்காயும் ஒன்றா வந்துட்டான். ஒரு வழியாக உங்களை பிரிக்கிறதாடா வேலைன்னு பிரித்து முடிச்சுட்டு என்ன சமைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும்போது கோவக்காய் இருந்தது. சரி, அவனை கீழே கொட்டிட்டு அவனை வாஷ் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம் இவனை அப்படிங்கும்போது இந்த இடத்துல தாங்க நான் பயங்கரமான ஒரு சந்தர்ப்பவாதி. என்னன்னு கேட்டிங்கன்னா நேரமாக எழுந்திரிச்சோம் அப்படின்னா இவனை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இவனை வந்து நீள நீளமாக கட் பண்ணி ஆரம்பிச்சிருவேன். இவன் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன வயசுலாம் இருக்கையில நிறைய பழுத்து தொங்கும் கொடியில் அதை வந்து எல்லாம் பசங்க பறித்து சாப்பிடுவாங்க. நான்லாம் இது வரலும் சாப்பிட்டதுல எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. நீள நீளமாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா என் பையன் கேட்குறான், என்னம்மா இன்னைக்கு நீளமாக இருக்கே அப்படின்னு. டேய் தம்பி, இன்னைக்கு கோவக்காய் ஃபிங்கர் ஃப்ரைடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஏமாற்றிடுவேன். இப்படி தாங்க என் பொழப்பு ஓடிட்டுருக்கு. அப்போ இன்றைக்கி நான் அறியறதை வச்சு உங்களுக்கு தெரியும் நான் எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக இவனை அடைஞ்சு முடிச்சுட்டு அடுத்து வந்து வேற என்ன நம்மளுக்கு தெரிஞ்சது ஒரே ஆயுதம், அடுப்பில் வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிட்டு பூண்டை தட்டி போட்டு இவனை போட்டு இருக்கிற எல்லா மிளகா பொடியும் உள்ளே இறக்கி அவ்வளோதாங்க fry பண்ணி இறக்கிட்டேன். இந்த பக்கம் சாம்பார் வச்சாச்சு. என்னம்மா daily மஞ்சள் கலரான்னு பாப்பா கேட்க, இல்லை பாப்பா இன்னைக்கு கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு தக்காளி ரசத்தையும் வச்சு முடிச்சாச்சு. இப்படி தாங்க பொழுது போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த vlog பிடிச்சிருக்கும். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.